வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
மலச்சிக்கலை போக்க இஞ்சியை எப்படியெல்லாம் சாப்பிடலாம்? ஒவ்வொருவருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனையை கட்டாயம் சந்தித்திருப்போம். சிலருக்கு இப்பிரச்சனை முற்றிய நிலையில் மிகவும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். இதனை சரி செய்ய பலவற்றை முயற்சித்திருப்பார்கள். அதில் மலச்சிக்கலை போக்க இஞ்சி பெரிதும் உதவியாக இருக்கும். ஏனெனில் இஞ்சியில் இயற்கையாக மலமிளக்கும் தன்மை உள்ளது. எனவே இவற்றை மலச்சிக்கலின் போது எடுத்தால் குடல் இயக்கம் சீராக செயல்படும். இங்கு மலச்சிக்கலை போக்க இஞ்சியை எப்படியெல்லாம் எடுக்கலாம் என பார்க்கலாம். இஞ்சியின் ஒரு துண்டை எடுத்து வாயில் போட்டு மெதுவாக மென்று அதன் சாற்றினை விழுங்க வேண்டும். இதன் மூலம் செரிமானம் மேம்படுத்தப்பட்டு மலச்சிக்கலில் இருந்து விடுதலை கிடைக்கும். இஞ்சி மற்றும் எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாற்றில் சிறிது இஞ்சியை தட்டி போட்டு அத்துடன் சிறுநீரை ஊற்றி தேன் கலந்து தினமும் 2-3 டம்ளர் குடித்து வர மலச்சிக்கல் குணமாகும்.
TV.com.
கரும்பு ஜூஸ் மற்றும் இஞ்சி. கரும்பு ஜூஸில் இஞ்சியை தட்டி போட்டு தேன் கலந்து குடித்து வருவதன் மூலமும் மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கலாம். இஞ்சி டீ. கொதிக்கும் நீரில் இஞ்சியை தட்டி போட்டு நன்கு கொதிக்க வைத்து பின் அதனை வடிகட்டி தேன் கலந்து குடிக்க குடல் இயக்கம் சீராகி மலச்சிக்கல் நீங்கும். சூப். வெஜிடபிள் சூப் செய்து அத்துடன் இஞ்சியை துருவி போட்டு குடித்து வர மலச்சிக்கல் குணமாகும். வேறு சில நன்மைகள். இஞ்சியை தினமும் உணவில் சேர்ப்பதன் மூலம் அதில் உள்ள ஜின்செரால் எனும் பொருள் குமட்டல், சளி, இருமல், மூட்டு பிரச்சனைகள், இதய நோய்கள், புற்றுநோய் போன்றவற்றை சரி செய்ய உதவும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.